அன்பு நண்பர்களே வணக்கம். இந்த காணொளியில கடந்த ஏப்ரல் ஆறாம் தேதி நம்மாழ்வார் ஐயாவோட பிறந்த தினத்தன்று சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கத்துல கீரிப்பட்டின்ற கிராமத்துல திரு சரவணன் ஐயாவோட தமிழ்வேல் தற்சார்பு பண்ணை இருக்கு. அந்த பண்ணையில எழுபது நாளைக்கு முன்னாடி கால்காணி சூழலியல் தற்சார்பு நில வடிவமைப்பு முறையில நிலத்தை வடிவமைச்சு இருக்காங்க. எழுபது நாள் வயதான அந்த நில வடிவமைப்போட வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு தான் இந்த காணொளியில பார்க்க போறோங்க. திரு சரவணன் ஐயா பற்றி சொல்லணும்னா முப்பது வருடம் இராணுவத்துல பணியாற்றிட்டு தன்னுடைய பணி ஓய்வு காலத்தை இயற்கை வேளாண்மை செய்யணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணி கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து நாலரை வருடமா செய்துட்டு வராரு. கால்காணி சூழலியல் தற்சார்பு நில வடிவமைப்பிலையும் உறுப்பினர் மற்றும் தன்னார்வலரா இருக்காரு. கொரோனா சமயத்துல தனிமைப்படுத்தப்பட்டப்ப நம்மாழ்வார் ஐயாவோட நூல்களை படிக்கிற சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. படிச்சு முடிச்ச கையோட ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இயற்கை வேளாண்மை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதனால தன்னுடைய பண்ணையிலையும் கால்காணி நில வடிவமைப்பு பண்ணியிருக்காரு. சின்ன பையன் பத்தாம் வகுப்பு முடிச்சுட்டு விடுமுறையில இருக்காங்க. விடுமுறை நாட்கள்ல தன்னுடைய அப்பாவுக்கு உதவியா விவசாயத்துல எல்லா வகையிலையும் உதவி செய்யறதா சொன்னாங்க. நல்லது தம்பி, விவசாயம்னாலே குடும்பத்தில் இருக்கிற எல்லா உறுப்பினர்களும் வேலை செய்யணும் இல்லைங்களா? சரி வாங்க, கால்காணி சூழலியல் அறக்கட்டளை நிறுவனர் திரு ஆனந்த் என்ன சொல்றாருன்னு கேட்டுட்டு அப்படியே நிலத்தை சுத்தி பார்க்கலாம்.
வணக்கம், என்னோட பேர் ஆனந்த். கால்காணி சூழலியல் அறக்கட்டளையோட நிறுவனர். கால்காணி சூழலியல் அறக்கட்டளை கிட்டத்தட்ட மூன்றாண்டு காலமாக தொடர்ந்து இந்த சமூக பணியில் இயங்கிட்டு இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா இந்த இயற்கை வேளாண் சார்ந்த விழிப்புணர்வு, மரபு விதையோட முக்கியத்துவம், வருங்கால சந்ததியரோட உணவு பாதுகாப்பு, அது மட்டும் இல்லாமல் பெரும் மன மனநிலையோட, அதாவது பரந்த மனநிலையோட நாங்கள் சிந்திக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பல்லுயிர் ஓம்புதல் அப்படின்னு சொல்லுவாங்க, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். ஸோ நாங்கள் இயற்கை வேளாண்மையை முன்னெடுக்கிறதுக்கான முக்கிய காரணமே பல்லுயிரோட சூழலியல் பாதிக்காமல் எல்லா உயிரினங்களும் இந்த உலகத்தில் வாழ வாழத்துக்கு உரிமை இருக்குது. அந்த உரிமையை நம்ம பேணி காக்கணும். அது மட்டும் இல்லாமல் உணவு தேவை வந்து இப்போது முக்கியமாக சொல்ல போனோம்னா எல்லா உணவும் நஞ்சாயிட்டிருக்கு, உணவே வந்து விஷமாயிட்டிருக்குன்ற காலகட்டத்தில் போயிட்டுருக்கோம். ஸோ அப்போ நல்ல உணவும் இங்கே தேவைப்படுது. பல்லுயிர் ஓம்பும் போது தான் நல்ல உணவே நமக்கு கிடைக்குன்ற ஒரு தெளிவான பார்வை வந்து விவசாயிக்கிட்டேயும் இந்த மக்கள்கிட்டையும் இல்லாமல் இருக்குது. அதுதான் நாங்கள் இங்கே ஓங்கி சமூகத்தில் சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ அதுதான் எங்களோட நோக்கமும் கூட. அப்படி பல்லுயிரை வந்து நம்ம பேணி காக்கும் போது அது மூலயமா நம்ம விவசாயத்தை அந்த பல்லுயிரை பேணி காக்கிறதுக்கான ஒரே தொழில் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை வேளாண்மை தான், வேறு எதுவுமே கிடையாது. இல்லைன்னா அதை நம்ம எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டால் அது பாட்டு பல்லுயிர் தன்னோட பணியை இயற்கை வந்து அதை பேணி காக்கிறதுக்கான வேலையும் செஞ்சுட்ருக்கோம். ஆனால் நமக்கு என்ன நம்ம இங்கே பண்ணுறோன்னா இங்கே முரண்பட்டு நமக்கான உணவு தேவைக்காக ரசாயன வேளாண்மையையும் அதிக உற்பத்தின்ற நோக்கத்தில் விவசாயிகள் தன்னோட பொருளாதாரத்தை வந்து பெருக்கணும் அப்படின்ற ஒரு மாயையில சிக்கிக்கிட்டு ரசாயன வேளாண்மையில ரொம்ப முக்கியத்துவம் தரா த தந்துட்டு இருந்து கிட்டத்தட்ட இந்த பசுமை புரட்சிக்கு அப்புறம். அதனால பெரும் பாதிப்புகள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ ஆனால் இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் இதற்கான தீர்வு என்ன அப்படின்றது வந்து பெரும்பாலும் வந்து ஒரு கேள்விக்குறியாகவே எல்லாருக்குமே இருந்துட்டு இருக்கு. ஸோ அந்த கேள்விக்குறியை நம்ம தெளிவான விடையோடு எடுத்துட்டு போகணுன்றது கால்காணியோட மைய நோக்கம். ஸோ அந்த மைய நோக்கத்தை வந்து தெளிவுபடுத்தணும்னா ஒரு அழகான நில வடிவமைப்பு தேவை. இயற்கையை முதல்ல ஒன்றி அதோட சேர்ந்து புரிஞ்சுக்கிட்டு அதோட இணைஞ்சு வாழ்றதுக்கான சூழலை வந்து மனிதர்கள்கிட்ட நம்ம எடுத்துகிட்டு போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். ஸோ அதனால தான் பெரும் நிலப்பரப்பை கொண்டு இயற்கையை நம்ம நாடி வேளாண்மை பார்க்கும் போது அது பெரும் மனச்சுமையாக தான் மாறிட்டு இருக்கு. இதனால என்ன நடக்குதுன்னா, ஆண்டுக்கு ஒரு நூறு சதவீதம் நூறு பேர் வந்து இயற்கை வேளாண்மைக்குள்ள ஆர்வத்தோட வராங்கன்னா தொடர்ந்து அடுத்த ஆண்டே வந்து தொண்ணூத்தைந்து சதவீதம் அதில் வந்து விலகி போகிறாங்க. மிச்சம் இருக்க ஐந்து சதவீதமும் நிலைக்கிறது இல்லை. ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து ஜல்லடை போட்டு ஜலிச்சாதான் நம்ம கண்டுபிடிக்க கூடிய சூழல்ல இருக்கு. அப்போ இங்க என்ன பிரச்சனைனா, இயற்கை பிரச்சனையா இல்லை நம்ம கிட்ட பிரச்சனையா அப்படின்றத தெளிவான விழிப்புணர்வு இங்கே தேவைப்படுது. அதை தான் Kaalkaani இங்கே தெளிவுபடுத்திட்டு இருக்கு. ஆஹ் நமக்கான தேவை என்ன, ஆஹ் நம்ம சந்ததிக்கான பாதுகாப்பு என்ன, ஆஹ் மரபு விதையோட முக்கியத்துவம் என்ன, மரபு விதைகள் இல்லாமல் இயற்கையை வந்து இயற்கை வேளாண்மையை செய்யறது வந்து சாத்தியம் இல்லை. அந்த விஷயங்கள்லாம் தெளிவுபடுத்திட்டு நம்ம என்ன பண்றோம்னா, ஒரு சின்ன நிலப்பரப்புல Kaalkaani அப்படின்னு சொல்லி அதுக்கான பெயரை நம்ம முன்னோர்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த அளவுல ஆஹ் கிட்டத்தட்ட பல்லுயிர் சூழல் கொண்ட நில வடிவமைப்பை ஏற்படுத்தியிருக்கோம். குறிப்பாக சொல்லணும்னா இதுல ஆஹ் நீர் மேலாண்மையை முக்கியமாக கையில நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். பல்லுயிர்க்கான உயிர் சூழல் ஏற்படுத்துறதுக்கான உயிர்வேலி அமைப்பு ஏற்படுத்திட்டு இருக்கோம். ஆஹ் பெய்யக்கூடிய மழைநீரை சே சேமிக்கிறதுக்கான அகழிகளையும் குட்டைகளும் ஏற்படுத்தி வச்சிருக்கோம். ஆஹ் இதுல பூக்கள், மூலிகைகள், காய்கறிகள், கீரைகள், பழங்கள், ஆஹ் மரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே போகலாம் எண்ணிக்கையில. இது வந்து குறிப்பிட்ட எண்ணிக்கையில அடக்கக்கூடிய ஆஹ் அளவு கிடையாதுன்றது தான் என்னோட பார்வை. ஏன்னா அவங்களோட தேவையை பொறுத்து எண்ணிக்கையும் ரகங்களும் கூட்டிக்கிட்டே போகலாம். இங்க அந்த முப்பத்தி மூணு சென்ட் நிலத்துக்குள்ள தன்னிறைவான, தற்சார்பான, மன நிறைவான வாழ்க்கை வாழ்றதுக்கான ஒரு வழியை வந்து இந்த நில வடிவமைப்பு மூலியமா இந்த சமூகத்துக்கு அடையாளப்படுத்திட்டு இருக்கோம். ஆஹ் இது வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இளைய தலைமுறை விவசாயம் மீதும் இயற்கை மீதும் ஆர்வம் உள்ளவர்களுக்கு வந்து இது ஒரு பெரும் விழிப்புணர்வாகவும் வழிகாட்டியாகவும் அமையுதுன்றது மாற்று கருத்து இல்லை. தொடர்ந்து அப்படிதான் சமூகத்துல அது எதிர் எதிர்ஒலிச்சிட்டு இருக்கு. ஆஹ் அது அதோட தொடக்கமா நாங்க கிட்டத்தட்ட ஜனவரி இருபத்தி ஆறு ஒண்ணுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்து இந்த Kaalkaani நில வடிவமைப்பு சேலம் மாவட்டம் ஆத்தூர் பகுதியில ஆஹ் கீரிப்பட்டின்ற கிராமத்துல நில வடிவமைப்பு ஏற்படுத்தணும். திரு சரவணன் ஐயா அவரோட பண்ணை இது. ஆஹ் கிட்டத்தட்ட இன்னியோட எழுபது நாட்கள் ஆகுது. இந்த எழுபது நாள் பண்ணை வெறும் கரடு முரடான நிலப்பரப்பை வடிவமைச்சு எழுபதாவது நாள் செடிகளும் காய்கறிகளும் பூக்களும் மலர்களும் மூலிகைகளும் பழமரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எழுபது நாள்ல ஒரு பெரிய பார்வையை வந்து ஒரு சிறிய நிலத்துல ஏற்படுத்தி இங்க நாங்க இந்த இந்த சமூகத்துக்கு சிறப்பான ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கோம். அங்கே தற்சார்புக்கான தேவை எப்படி பூர்த்தி பண்ணியிருக்கோம். குறிப்பாக சொல்லணும்னா இங்கே விளைஞ்ச காய்கறிகளை வச்சு தான் இன்னைக்கு களப்பயிற்சியில் வரவங்களுக்கான உணவையே நாங்கள் தயார்படுத்தி வச்சிருக்கோம். இங்கே கிடைச்ச இருக்கக்கூடிய பூக்களை வச்சு தான் அலங்காரம் பண்ணியிருக்கோம். குறிப்பாக இன்னைக்கு நம்மாழ்வாரோட எண்பத்தி ஏழாவது பிறந்த நாள். அந்த பிறந்த நாள் நாங்கள் அவளுக்கான படையல் தற்சார்பு முறையில் இங்கே விளைஞ்சக்கூடிய பூக்களையும் காய்கறிகளையும் மூலிகைகளையும் வச்சு படையல் போட்டு ஒரு அழகான ஒரு படையல் ஏற்பாடையும் பண்ணி வச்சிருக்கோம். இதெல்லாம் எப்படி சாத்தியப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சமூகம் வந்து தனக்கான தேவையை பார்த்து தான் ஓடிட்டு இருக்கு. பெரும்பாலும் தனித்துவமாக ஒவ்வொரு ஒருத்தரும் தான் தேவையை பூர்த்தி பண்ணணும்னு நினச்சி ஓடிட்டு இருக்கோம். தான் தேவைன்றது மற்றவரோட தேவைன்ற புரிதல் இங்கே இல்லாமல் இருக்குது பெரும்பாலும் எல்லாருக்கும். எல்லோரோட தேவை தான் நம்மளோட தேவைன்னு புரிஞ்சுக்கிட்டு ஒற்றுமையாக செயல்படும் போது இது போன்ற எளிமையான வாழ்க்கைக்குள்ளே எல்லாருமே போக முடியும். இன்னும் குறிப்பாக நான் சொல்ல விரும்புறது கடைசியாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை வேளாண்மைக்குள்ளே வரணும்னு விருப்பப்படுறவங்க, இயற்கையை நேசிக்கிறவங்க, இவங்க இயற்கையோட ஒன்றி வாழணும்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் ரெண்டு விஷயத்த நீங்கள் அடிப்படையாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். இயற்கை வந்து எளிமையானது, அழகானது. அப்போ நம்ம எப்படி இருக்கணும்னா நம்ம வாழ்க்கையை எளிமைப்படுத்திக்கணும். ரெண்டாவது, இயற்கை கிட்ட இருந்து எந்த எதிர்பார்ப்பும் பெருசாக இல்லாமல் பொறுமையாக நம்மளோட உழைப்பை கொடுத்து அங்கே கிடைக்கக்கூடியதை ஏற்கவும் முன் வரணும். நம்மாழ்வார் அடிக்கடி சொல்வார், நமக்கு தேவையானதை விளைய வைக்க கற்றுக்கணும், விளைஞ்சதை உணவாக எடுத்துக்கவும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அந்த வகையில் எளிமையான வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் முதல்ல வரணும். பொறுமையாக இயற்கையோடு ஒன்றி வாழ்றதுக்கான சூழலை நீங்கள் கையில் எடுக்கணும். எளிமை, பொறுமை, இது ரெண்டு தான் என்னோட கருத்தாக நான் இங்கே பதிவு பண்ணுறேன். ஸோ அந்த எளிமை பொறுமையோடு நீங்கள் இயற்கை வேளாண்மையும் இயற்கையும் நெருங்கி வந்தீங்கன்னா இயற்கை உங்களை கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்காத விஷயத்தெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தும். நன்றி.
திரு ஆனந்த் ஐயா சொன்ன மாதிரி கால்காணி நில வடிவமைப்போட வளர்ச்சியை நேரடியா பார்க்க முடிஞ்சுதுங்க. சரவணன் ஐயா எட்டு ஏக்கர் நிலப்பரப்புல விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. அதுல முப்பத்தி மூணு சென்ட் எடுத்து கால்காணி தற்சார்பு நில வடிவமைப்பு பண்ணியிருக்காரு. அதுதான் நம்ம இந்த போட்டோல பாக்குறோம். கால்காணி தற்சார்பு நில வடிவமைப்புல அவுட்டர் லேயர், அதாவது வெளிப்பக்கம் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல உயிர்வேலி தான் சொல்றாங்க. சரவணன் ஐயாவோட தோட்டத்துல ஏற்கனவே உயிர்வேலி கொஞ்சம் இருக்கிறதுனால கால்நடைகளுக்கு தேவையான தீவன மரப்பயிர்களை இந்த உயிர்வேலியில நடவு பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா டிம்பர் மரங்களை இப்பதான் அவரு நடவு பண்ணியிருக்காரு. கால்காணி நீர் மேலாண்மைக்கு முக்கியத்துவம் தரதுனால இதுக்கு அடுத்த லேயர் பாத்தீங்கன்னா அகழி எடுத்திருக்காங்க. மூன்று பகுதிகள்ல அகழி எடுத்திருக்காங்க. இது வந்து கிழக்கு பகுதி, இது வந்து மேற்கு பகுதி, இது தெற்கு, இது வந்து வடக்கு. அப்போ தெற்கு, மேற்கு மற்றும் கிழ வடக்கு பகுதிகள்ல அவங்க அகழி எடுத்திருக்காங்க. இந்த பாத்திகள்ல சேரக்கூடிய நீர் வந்து இந்த அகழிலையும், இந்த பகுதிகள்ல எல்லாம் சேரக்கூடிய நீர் வந்து வடக்கு பகுதியில இருக்கிற கால்வாயிலையும் சேர்ற மாதிரி அமைச்சிருக்காங்க. இந்த நீர் வந்து இந்த மேற்கு பகுதி வழியா வந்து வடகிழக்கு மூடையில இருக்கிற பண்ணை குட்டையில நீர் வந்து சேகரிக்கப்படுது. அகழிக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பழமரங்கள். பழமரங்கள் இப்பதான் நட்டிருக்காங்க. பழமரங்களோட நிழல் பகுதியில இந்த இடத்துல பூசணி, வெள்ளரி இந்த மாதிரி கொடி வகைகள் நட்டிருந்தாங்க. இந்த பகுதியில சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் நடவு பண்ணியிருந்தாங்க. இந்த பாத்திகளை நான்கு பாகமா பிரிச்சுக்கிட்டாங்க. இந்த பாகத்தை ஏ ஒன் ஆவும், இந்த பாகத்தை ஏ டூ ஆவும், இந்த பாகத்தை பி ஒன் ஆவும், இந்த பாகத்தை பி டூவாவும் பிரிச்சுக்கிட்டாங்க. இது வந்து நம்மளுடைய சௌரியத்துக்கு நாம பார்த்து பேர் வச்சுக்கிறது தான். இப்ப இந்த பகுதியில வெண்டைக்காய் ஃபுல்லா நடவு பண்ணியிருந்தாங்க. இந்த பகுதியில கத்திரிக்காய் நடவு இருந்தது. இந்த பகுதியில தக்காளி பண்ணியிருந்தாங்க. இதுக்கு நடுவுல எல்லாத்துலயுமே செண்டு மல்லி பூக்கள் போட்டிருந்தாங்க. அது கூடவே வந்து மக்காச்சோளமும் பயிரிட்டு இருந்தாங்க. இந்த பகுதி முழுக்க கீரைகளுக்காக அவங்க விட்டிருந்தாங்க. ஏற்கனவே கீரைகள்லாம் அறுவடை பண்ணிட்டதுனால அடுத்த போகத்துக்கு சுழற்சி முறையில மாத்தி மாத்தி வேற வேற கீரைகள் பண்ணியிருந்ததா சொன்னாங்க. இந்த பாத்தியிலையும் இந்த பாத்தியிலையும் வெங்காயம் நட்டிருந்தாங்க. இந்த பாத்தியில பூக்களும் அவங்க நடவு பண்ணியிருந்தாங்க. ரோஜா பூ, மல்லி, முல்லை அந்த மாதிரி எல்லா பூக்களும் இதுல இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. இதோட நுழைவு வாயில் பார்த்தோம் அப்படின்னா தென்கிழக்கு பகுதியில இருந்தது. இது கொஞ்சம் கவர் ஆகல. தென்கிழக்கு பகுதியில நுழைவு வாயில். இந்த நுழைவு வாயில இருந்து வரும்போது நமக்கு பந்தல், தட்டார பந்தல் அமைச்சிருந்தாங்க இந்த கடைசி வரைக்கும். இது வந்து ஒரு டி ஷேப்ல இருந்தது. இங்கிருந்து முன்னாடி வரைக்கும் இது வந்து தட்டார பந்தல். அதாவது மேலையும் வந்து கொடிகள் பலரும், வந்து வேலை செய்யறதுக்கு நிழல் பகுதி கிடைக்கும்.
திண்டுக்கல்ல அப்பதான் உருவாக்கி இருந்தாங்க. இங்க வந்து வளர்ந்து அறுவடைக்கு தயாரா இருக்கு. இதுல இருந்து கிடைக்கக்கூடிய காய்கறிகள், கீரைகள், பழங்கள், கிழங்குகள் எல்லாத்தையும் உள்ளூர் சந்தைக்கும் சேலம் மரபு சந்தைக்கும் சரவணன் ஐயா எடுத்துட்டு போறாரு. என்ன சரவணன் ஐயா, ஒரே பெண்கள் கூட்டமா இருக்குது.
நிகழ்வோட இறுதியில மரபு விதைகளோட முக்கியத்துவம் பற்றி திரு ஆனந்த் அவர்கள் சொன்னாங்க. சரவணன் ஐயாவோட தோட்டத்திலிருந்து சேகரிக்கப்பட்ட மரபு விதைகள் எங்களுக்கெல்லாம் பகிரப்பட்டது. இந்த மாதிரி வடிவமைச்சீங்கன்னா இப்படி பலன் கிடைக்கும் அப்படின்றத கண் முன்னாடி காட்டினாங்க. நிகழ்ச்சி சிறப்பா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நிறைவா இருந்தது.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காணொளி எல்லாம் பார்த்து நம்மளால நிலத்தை வடிவமைக்க முடியாது. நேர்ல பார்த்து புரிதல் வந்த பிறகுதான் செயல்படுத்த முடியும். அதனால நீங்க அடுத்த பயிற்சியில கலந்துக்கணும் அப்படின்ட்டு பிரியப்படுறீங்கன்னா மே நாலாம் தேதி அடுத்த நிகழ்வு அவரோட பண்ணையிலேயே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
இடம் தமிழ்வேல் தற்சார்பு பண்ணை, கீரிப்பட்டி, சேலம் மாவட்டம். பயிற்சி கட்டணம் ரூபாய் ஐநூறு. முப்பத்தி மூன்று நபர்களுக்கு மட்டுமே அனுமதி அப்படின்றதுனால நீங்க முன்பதிவு பண்ண வேண்டியது அவசியமா இருக்குங்க.
இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்ட்டு நினைக்கிறேன். இந்த காணொளி யாருக்கெல்லாம் பயன்படும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு பகிருங்க. நன்றி, வணக்கம்.